Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற வளாகத்தில் இடிந்து விழுந்த கூரை போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கொழும்பில் உடைக்கப்பட்ட கடைகள் பின்னணியில் சிக்கிய மாஃபியா கும்பல். நாட்டின் சில பகுதிகளுக்கு பன்னிரண்டு மணித்தியால நீர்வெட்டு வெளியான அறிவித்தல். விகாரையொன்றின் அறையில் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வெளிநாட்டு சுற்றுலா பயணியை ஏமாற்றிய உணவக உரிமையாளர் இன்று நீதிமன்றுக்கு. குற்றவாளிக்கு உதவிய போலீஸ் அதிகாரிகள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் உள்ள ஜெயேந்திரபுர பிரதான சோதனை சாவடியில் கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த அதிகாரி நாடாளுமன்ற மருத்துவ மையத்தில் சிகிச்சை பெற்று வந்ததாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதிகாரி வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போதே இந்த விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று முன்தினம் நாடாளுமன்ற ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் பின்னர் மீண்டும் கடமைக்கு சமூகம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தொற்று அல்லாத நோய்களில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் சபையின் சமூக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் செரில் பாலசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வாரத்திற்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் அங்கீகரிக்கப்படாத கடைகளை நிர்மாணிப்பதன் பின்னணியில் மோசடி கும்பல் ஒன்று இருப்பதாக கொழும்பு மாநகர சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஒரு கடைகளும் மோசடியாளர்களால் கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டுமானங்களே என கொழும்பு மாநகர சபையின் நகர அழகுபடுத்தல் திட்ட இணைப்பாளர் பொறியியலாளர் குமுது போககவந்த தெரிவித்துள்ளார்.
மோசடியாளர்கள் கடைகளை நாளாந்த வாடகைக்கு வேறு நபர்களுக்கு குத்தகைக்கு விட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதன்முறையாக முறைப்பாடு கிடைக்கப்பெறும் போதே மாநகர சபையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடியாளர்களிடம் சிக்கி பணத்தை வீணடிக்க வேண்டாம் என கொழும்பு மாநகர சபையும் நகர அபிவிருத்தி அதிகார சபையும் மக்களிடம் கேட்டுள்ளன. புறக்கோட்டையில் உள்ள சட்டவிரோத கடைகளை அகற்றுவதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி கடை உரிமையாளர்களுக்கு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் முதல் அறிவிப்பை வழங்கியது. அதனை அடுத்து கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி அனைத்து கடை உரிமையாளர்களுக்கும் பதினான்கு நாட்களுக்குள் கடைகளை அகற்றுமாறு கொழும்பு மாநகர சபை எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இந்த கடைகளின் உரிமையாளர்களை அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு பல தடவைகள் வாய்மொழியாக அறிவுறுத்தப்பட்டதாகவும் கொழும்பு மாநகர சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த காலக்கெடுவுக்குள் அகற்றாததால் கடந்த பதினாறு, பதினேழு ஆகிய இரு தினங்களுக்கு முன் இந்த விதிமீறல் கடைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மெனிங் சந்தையில் மாத்திரம் இருநூற்றி முப்பத்தி ஒரு அனுமதியற்ற கடைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அந்த கடைகளை அகற்றுவது குறித்து கொழும்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் ஆலோசித்து அந்த கடைகளை அகற்றுவது தொடர்பான பரிந்துரைகளை பெறுவதற்கு உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக மேலதிக பணிப்பாளர் நாயகம் மகிந்த விதானராட்சி மேலும் தெரிவித்தார். நாட்டின் சில பகுதிகளில் பனிரெண்டு மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பனிரெண்டு மணித்தியாலங்கள் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தலை, யாயல, கட்டுநாயக்க, சீதுவை, களனி, பியகம, மகர, கந்தானை மற்றும் மினுவாங்கொட ஆகிய பகுதிகளிலே நீர் விநியோகம் தடை நடைமுறைப்படுத்தப்படும் என மின் சபை அறிவித்துள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமத்துக்கு வருந்துவதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. இமத்துவ பெகிரிகேன பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றின் அறையிலிருந்து பதினெட்டாயிரம் மில்லி லீட்டர் கோடா கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இமதுவ போலீசார் தெரிவித்தனர். இமதுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடந்த பதினேழாம் தேதி குறித்த விகாரையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐம்பத்தி ஏழு வயதுடைய தேரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து சட்டவிரோத மதுபானத்தை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இமதுவ போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இமதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டவர் ஒருவரை ஏமாற்றி எண்ணூறு ரூபாவிற்கு வடை விற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இதற்காக அவரை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் உளுந்து வடை மற்றும் தேநீர் போன்றவற்றை வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவருக்கு ஆயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்றுள்ளார். இதன் பின்னர் வெளிநாட்டு சுற்றுலா பயணி இது குறித்து கேள்வி எழுப்பிய போது சந்தேக நபர் அவரிடமிருந்து எண்ணூறு ரூபாவை பெற்றுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அதிக விலைக்கு வடை விற்ற நபர் நேற்று கைது செய்யப்பட்டதாகவும் களுத்துறை பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அதிக விலைக்கு வடை விற்பனை செய்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை வழக்கு தாக்கல் செய்துள்ளது. பொருளின் விலையை காட்சிப்படுத்தாமை, ரசீது வழங்காமை மற்றும் நுகர்வோரை ஏமாற்றியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அரலுகங்வில பகுதியில் விருந்துபச்சாரத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் முல்கலயாய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் அறுபத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஏழு வயதுடைய இருவர் அரலகங்குவில போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் இருந்த போதைப்பொருள் குற்றவாளி ஒருவருக்கு உதவிய குற்றச்சாட்டில் இரண்டு போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் மாவத்தகம போலீஸ் நிலையத்தின் உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் தொரடியாவ போலீஸ் நிலைய சார்ஜென்ட் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் இருந்தபடி இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகத்தை நடத்தி வரும் நபருடன் உரையாடுவதற்காக குறித்த போலீசார் குற்றவாளிக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்த உதவியதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கமைய மேற்குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை சமூக மருத்துவ நிபுணர் ஜே செரின் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பருமன், உயரத்துக்கேற்ற எடை இல்லாமை ஆகிய இரண்டு காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனை தொடர்பாக தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.